கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதர்கள் பல பொருட்களை அல்லது பல காரியங்களை தங்களுக்கு உரிமையாக்கிக் கொள்ள விரும்புகிறார்கள். நான் தான் அதன் உரிமையாளர் என்று நிலைநாட்ட விரும்புகிறார்கள். ஏன் அப்படி அவர்கள் நினைக்கிறார்கள் என்பதை ஒரு உளவியலாளர் பட்டியலிட்டார். இந்த காரியங்களினால் நான் தான், அது என்னுடையதுதான் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது, ஒன்று எனக்கு பிடித்திருக்கிறது, அதனால அது என்னுடையதுதான் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது, இவ்வளவு நாளும் அது என்னுடைய பொறுப்பில் தானே இருந்தது, எனவே அது என்னுடையதுதான். மூன்றாவது, அது யாரிடத்தில் இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்ளும் ஆற்றல் எனக்கு இருக்கிறது. அரட்டி உருட்டி மிரட்டியோ அல்லது வெகுமானங்களை கொடுத்தோ அதை பெற்றுக்கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது, எனவே அது என்னுடையது. நாலாவது, அது வேறு யாருடையதும் அல்ல, அதனால அது என்னுடையதுதான். ஐந்தாவதாக, அந்த காரியத்தை, அந்த பொருளை உருவாக்குவதற்கு நான் தான் மிகவும் உழைத்தேன், நான் தான் முன்னின்று வழிகாட்டினேன், எனவே அது என்னுடையது. ஆறாவதாக, அந்த காரியத்தையோ அந்த பதவியையோ இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று சகல திட்டமும் என்னிடத்திலிருந்து தான் வந்தது, எல்லாரும் சேர்ந்து உருவாக்கி இருந்தாலும் இதற்கு அச்சாரமாக இருந்தது நான் தானே, எனவே அது என்னுடையது என்று சொல்லுகிறார்கள். கடைசியாக, தவறாக ஒன்று நடந்து விட்டதல்லவா, அதுக்கு நான் காரணம் அல்ல, அதுக்கு மற்றவர்கள் தான் காரணம். என்னுடைய பெயரை முன்னாலே போட்டிருந்ததுனால நான் தான் அதற்கு பொறுப்பு என்று சொல்கிறீர்களா, மற்றவர்கள் தான் அதற்கு காரணம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி சில பதவிகளையோ சில பொறுப்புகளையோ சில சொத்துக்களையோ அடைய விரும்புகிற எல்லாரும் தங்களுடைய உரிமையை நிலைநாட்ட இவற்றையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆதியிலிருந்து திருச்சபையும் கூட அப்படித்தான். நான் ஊழியம் செய்து ஏற்படுத்தின சபை, நான் தலைமை தாங்கி நடத்தினதால் தான் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது. இதை கட்ட துவங்கும் போதே முதற்கல்லை வைத்த போது நான் இருந்தேன், எனவே அந்த பதவியோ அல்லது அந்த பொருளோ என்னுடையது, அதை நடத்தும் ஆற்றல் என்னிடத்தில் தானே இருக்கிறது. இப்படியெல்லாம் திருச்சபைகளை குறித்து மூப்பர்களும் போதகர்களும் நினைத்துக் கொண்டதுண்டு, இன்றைக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருச்சபையானது கர்த்தருடையது. அவர் மீட்டுக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் அவரிடத்தை வரமாட்டான். நம்மை கொண்டு அவருடைய காரியங்களை செய்திருந்தால் நமக்கு அதற்கான கூலியை பரலோகத்திலே பெற்றுக்கொள்வோம். பூலோகத்திலேயே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று துடிப்பவர்களுக்கு பூலோகத்திலேயே கொடுத்து சரி கட்டி விடுகிறார். பரலோகத்திலே அவர்களுக்கு மிச்சம் ஒன்றும் இருக்காது. ஆனால் ஒவ்வொருவரும் திருச்சபை கர்த்தருடையது, அவரே நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை உணர வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் எழுதுகிறார்கள். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். நம்மை கண்காணிகளாக பரிசுத்த ஆவியானவர் வைத்திருக்கின்றார். ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து நாலு, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். நாம் திருச்சபையிலிருந்து ஆதாயம் பெற வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் தேவன் ஒப்புவித்த மந்தையை உண்மையுள்ளவர்களாக மேய்ப்பீர்களாக என்று எழுதுகின்றார். எனவே கர்த்தர் நமக்கு தந்த பொறுப்புகள் எல்லாம் அவர் தந்தது, நாம் எதிலும் உரிமை கோர முடியாது என்பதை நினைத்தவர்களாய் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.